அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறீங்க, உங்கள் கண்களில் பட்டு இதை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நல்ல காலம் பிறந்து விட்டது. முருகனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகிறது. நம்ம வாழ்க்கையாக இப்படி மாறி போச்சு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து தலைகீழாக மாறப்போகிறது. தலைகீழாக அப்படின்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு மேலான லெவலுக்கு உங்களுடைய வாழ்க்கை போக போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். நாளைய தினம் 11/2/2025 செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய தைப்பூச திருநாள். இந்த திருநாளில் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய சேனலில் ஒவ்வொரு பதிவாக நான் உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டே வரேன். எதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் அவசியம் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் கட்டாயமாக செய்தே ஆகணும். அப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். யாரெல்லாம் இந்த பதிவை தொடர்ந்து பார்க்க போகிறீங்களோ எல்லாருமே அவசியம் கமெண்ட் செக்ஷனில் முன்னேற்றம் நிச்சயம் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதை நீங்கள் எழுத்து வடிவமாக இப்போ நீங்கள் கொடுக்கும் பொழுது அதை வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. சுக்கு அப்படிங்கிறது சுக்கு, திப்பிலி இதெல்லாம் வந்து மருந்துகள். இது நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். சுக்கு காஃபி, சுக்கு டீ அதெல்லாம் நிறைய பேர் குடிப்பாங்க. இப்போ ஒரு கோவிலில் போய் விநாயகருக்கு செதறு தேங்காய் உடைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய் சுக்கு நூறாக உடஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கு நூறாக என்ன அப்படின்னா என்னது? ஒன்றுமே இல்லாத பீஸ் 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 பீஸாக வந்து உடஞ்சிடுச்சு. அதாவது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் ஒன்றுமே இல்லாமல் போகும் அப்படிங்கிறத தான் நம்ம சுக்கு நூறாக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்படி இந்த சுக்கு நம்முடைய செரிமான பிரச்சனையை, வயிற்று பிரச்சனையை நீக்குகிறதோ, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நீக்கும். யாரெல்லாம் உங்களை வந்து உதாசீனப்படுத்துகிறார்களோ, அவமானப்படுத்துகிறார்களோ, அசிங்கப்படுத்துகிறார்களோ, அவர்கள் முன்னால் நீங்கள் வந்து வாழ்க்கையோட உச்சத்துக்கு போய் வாழ்ந்து காமிக்க போறீங்க. நம்மளா இப்படி மாறிட்டோம் அப்படிங்கிறத உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த சுக்கு. அதனால் முன்னேற்றம் நிச்சயம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம். ஸோ இந்த சுக்கை நாளைக்கு நீங்கள் பல வழிகளில் பயன்படுத்தலாம். அது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரேன். உங்களுக்கு எந்த வழி சௌகரியமோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லலை. காலையில் எழுந்திரிச்சதும் நாளைக்கு காலையில் நீங்கள் தண்ணீர் தெளிப்பீங்க. அதுக்கப்புறம் சீமாறு வச்சு அந்த தண்ணீரெல்லாம் சுத்தம் பண்ணுவீங்க. அந்த ரோடோ இல்லை தரையோ உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் சுத்தம் பண்ணுவீங்க. அப்படி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை சுக்கு பொடி, இதை ரெண்டுத்தையும் சேர்த்து தெளிங்க. தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அழகான கோலம் போடுங்க. நல்லா பளிச்சுன்னு பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. முதல் விஷயம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிலைவாசலில் இந்த சுக்கு தண்ணீரை தெளிப்பது. அப்படி ஒரு நேர்மறையான ஆற்றலை இது உங்கள் வீட்டில் விளைவிக்கும். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நீங்கள் என்ன தீபம் நீங்கள் வழிபாட்டுக்கு ஏற்றினாலும், அதாவது வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க, துவரை தீபம் ஏற்றுவாங்க, பாலாடை தீபம் ஏற்றுவாங்க, அல்லது வெறும் 6 நெய் தீபம் தான் நான் ஏற்ற போகிறேன், இல்லைங்க நான் அதெல்லாம் ஏற்றலை, நான் வெறும் காமாட்சி அம்மன் கஜலட்சுமி அம்மன் விளக்கு தான் ஏற்ற போகிறேன். எது நீங்கள் ஏற்றினாலும் அதில் ஒரு சிட்டிகை சுக்கு பொடியை போடுங்க. அதுவே வந்து முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுவதும் கிடைக்க வழி செய்யும். அதை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனையை வேண்டுங்க. பிரச்சனை போன இடம் எங்கன்னு தெரியாது, அப்படி மாயமாய் பிரச்சனைகள் மறைஞ்சு போயிடும். மூன்றாவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கு தாயத்து. இதை வந்து நான் ஏற்கனவே டெமோவில் பயன்படுத்தினேன், அதனால தான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இருக்குது. இதுக்கு நடுவில் ஊசியால் நம்ம மஞ்சள் நூலை வந்து நான் கோர்த்து வச்சுருக்கிறேன். இந்த சுக்கு வழிபாடை மட்டும் நீங்கள் நாளைய தினம் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செய்யுங்க. காலையில் 6லேருந்து 7, மதியம் 3 to 2, இரவு 8 to 9. இந்த 3 செவ்வாய் ஹோரையில் ஏதாவது ஒரு செவ்வாய் ஹோரையில் இந்த சுக்கு வழிபாடு. கயிறுலாம் கட்டிடுங்க. உங்களுடைய வலது கையில் இதை வச்சுக்கோங்க. முருகன் படத்திற்கு பூக்கள்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வச்சிடுங்க. தீபம் தூபம்லாம் ஏற்றி வச்சிடுங்க. இதை உங்கள் வலது கையில் வச்சுட்டு 108 முறை கந்தனோட நாமம் ஏதாவது ஒன்று, கந்தா போற்றி, முருகா போற்றி, அல்லது ஓம் சரவண பவ, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லுங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த மந்திரம் எல்லாம் இந்த சுக்குல வந்து உள்வாங்கி, இந்த சுக்கு வந்து அதை உள்வாங்கிடும். என் பையன் நல்ல வேலைக்கு போகணும், என் பையன் சுறுசுறுப்பாக இருக்கணும், என் கணவர் வந்து நல்ல வேலைக்கு உத்தியோகத்துக்கு போய் சம்பாத்தியம் கொண்டு வரணும். எதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் தடையாக இருக்குதோ, ஒருத்தவங்க வந்து சோம்பேறியாக இருக்கிறாங்க, இவன்லாம் எங்கே உருப்பட போகிறான், இவன்லாம் ஒன்றுத்துக்குமே லாய்க்கு கிடையாது, உதவாக்கிற பையன் அப்படின்ட்டு நிறைய பேர் திட்டுவாங்க. அப்படி இருந்தவர்களை மாற்றக்கூடிய சக்தி இந்த சுக்குக்கு இருக்குது. உதவாக்கரன்னு சொன்னவங்க வாழ்க்கையின் உச்சத்தில் போய் உட்கார போகிறாங்க. அதனால் நாளைய தினம் இது ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு வழிபாடு. இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதை மாதிரி செஞ்சுட்டு அவங்களுடைய கையிலையோ கழுத்துலேயோ இந்த சுக்கை நீங்கள் வந்து கட்டிவிடுங்க. அப்படி கட்டக்கூடிய சுக்கு எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 48 நாட்கள், ஒரு மண்டலம் அவங்க வந்து அதை கட்டியிருக்கலாம். இப்போ பெண்களுக்கு கட்டினீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் அதை கழட்டி வச்சிடணும். அதனால் நீங்கள் இதை கட்டுவதற்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நம்ம அரைநான் கயிறுலலாம் இதை கட்டக்கூடாது.
கையில் கட்டலாம் அல்லது கழுத்தில், அந்த ரெண்டு இடங்களில் நீங்கள் தாராளமாக கட்டலாம். அடுத்ததாக நீங்கள் இதை ஒரு பேப்பரில் மடித்து ஜென்ஸாக இருந்தால் ஷர்ட் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை அவங்களுடைய பர்ஸில் வேலெட்டில் வச்சுக்கலாம். பெண்களாக இருந்தால் அவங்களோட ஹேண்ட்பேக்கில் இதை நீங்கள் வைத்து கொள்ளலாம். இப்படி நம்ம பூஜித்து வைக்கப்பட்ட சுக்கு 48 நாட்கள் வரை அதற்கு சக்தி இருக்கும். பின்பு மீண்டும் அதற்கு நம்ம வந்து சக்தி ஊட்டணும். நீங்கள் மட்டும் வருஷக்கணக்கில் ஒரு சுக்கை ஹேண்ட்பேக்கில் எடுத்து போட்டுட்டு இது ஒன்றுமே வேலை செய்யலை அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஸோ 48 டேஸ்க்கு அப்புறம் இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு திரும்ப புது சுக்கை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. அது ரொம்ப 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 நல்லது. அதனால் இந்த சுக்கு வழிபாடு வந்து இந்த தாயத்தாக கட்டுறது மாதிரி ஒரு நல்ல வழிபாடு வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ இந்த வழிகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது கடைசி வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கை உங்களுடைய வலது உள்ளங்கையில், அதாவது கயிறுலாம் கட்டாமல் ஜஸ்ட்டு ஒரு சுக்கை வலது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன? குழந்தை பிறக்கணும், திருமணம் நடைபெறணும், நல்ல வேலை வேணும், கடன் தீரணும், நோய் தீரணும், வழக்கு தீரணும், எதிரி தொல்லை போகணும், கடன் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அது தீரணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் உங்கள் வலது கையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தூரம்பருப்பு டப்பாவில், தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய தூரம்பருப்பு டப்பாவில் இந்த சுக்கை மறைச்சி வச்சிடலாம். ஸோ இத்தனை வழிகள் இருக்குது. இதில் அட்லீஸ்ட் ஒன்றையாவது நாளை நீங்கள் அவசியம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பெரிய வேண்டுகோள் உங்ககிட்ட வைக்கிறேன். இதை எல்லாருக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எந்தெந்த குரூப் உங்கள் ஃபோனில் இருக்கோ எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே உங்கள் புண்ணியத்தால் அவங்களும் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடைஞ்சாங்கன்னா அதனுடைய புண்ணிய பலன்கள் உங்களையே வந்து சேரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.